Hi viewers, welcome to Ambis Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப யூஸ்ஃபுல்லான பியூட்டி டிப்ஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரப்போடு சேர்ந்த ஒரு ஃபேஸ் பேக். ஸோ உங்களுக்கு வந்து வின்ட்ருக்கு நிறையா dead skin இருக்கும். அதே மாதிரி இப்போ சம்மர் ஆரம்பிக்க போகுது. அப்பையும் பார்த்திங்கன்னா வேர்த்து ரொம்ப வந்து ஸ்கின்னு வந்து டியூ டு the சன்னால் நமக்கு வந்து ரொம்ப ஸ்கின் கருப்பாகும். ஸோ இதை ரெண்டு தடவை வீக்லி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்லா வந்து ஸ்கின் டோனை டெவலப் பண்ணும். Scrub கண்டிப்பாக உங்கள் ஸ்கின்ல இருக்க டெட் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு Scrub வித் ஃபேஸ் பேக்குங்க. ஸோ இது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முல்தானி மெட்டி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் தூள், கசகசா ஒரு டீஸ்பூன், தேன் ஒரு டீஸ்பூன், காய்ச்சாத பால் ஒரு டீஸ்பூன், பன்னீர் ஒரு டீஸ்பூன், விட்டமின் இ கேப்சூலுங்க இது. ஸோ இதே ஒரே ஒரு கேப்சூல் மட்டும் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ எல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஸோ கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கணுங்க. இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சமாக பன்னீர் விட்டு நீங்கள் வந்து ஒரு திக் பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு குழச்சிக்கலாம். பன்னீரை தவிர பாலோ இல்லை தேனோ வந்து விட்டுறாதீங்க. ஏன்னா பால் வந்து ரொம்ப விட்டிங்கன்னா காய்ச்சாத பால் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனஸ் தான் கொடுக்கும். காய்ச்சின பால் தான் அதில் வந்து பட்டர் வந்து நம்மளுக்கு பிரிஞ்சிட்டனால அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாய்ஸ்சரைசராக இருக்கும். ஸோ நீங்கள் பால் விட்டிங்கன்னா இன்னும் தான் ட்ரை ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு பதிலாக பன்னீர் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபேஷியல் ப்ரஷ் பார்த்திங்கன்னா இப்போ எல்லா கடையிலையும் அவைலபிளாக இருக்குது. ஸோ எப்பயுமே ப்ரஷ் வச்சு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈவனாக வந்து உங்கள் பேக் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இதை வச்சு நீங்கள் கை மற்றும் கழுத்தோட பேக் சைட், அதாவது முடியை வந்து தூக்கி கொண்ட போட்டுக்கிட்டு ஸோ உங்களோட கழுத்துக்கு பின் பக்கம் இருக்கிற எல்லா இடத்துலையும் நீங்கள் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக நான் கையில் போட்டு காமிக்கிறேங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு திக் பேஸ்ட்டாக நீங்கள் வந்து போடணும். ஸோ அதனால தான் நான் ரொம்ப பன்னீர் விடலை. ஸோ இந்த அளவுக்கு ஒரு திக் பேஸ்ட் இருந்தால் தான் காஞ்ச பிறகு நம்ம வந்து கொஞ்சமாக அதை வந்து தண்ணி விட்டு பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆன பிறகு இப்படி ரவுண்ட் மோஷனில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா Scrub பண்ணணும். ஸோ இதில் இருக்க கசகசா பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்க்ரப்பருங்க. ஸோ பொதுவாக வந்து நம்ம சுகர் போட்டு Scrub பண்ணுவோம். ஸோ அதை விட இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாலிஷாக, ரொம்ப ஸ்மூத்தாக, ரொம்ப வந்து ஸ்கின்னை ஹார்ம் பண்ணாமல் உங்களுக்கு வந்து Scrub ஆகும். ஸோ எப்பயுமே Scrub அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் ஃபேன்சி ஸ்டஃப் வாங்காமல் நீங்கள் வந்து கசகசா யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ இந்த மாதிரி ரவுண்ட் மோஷனில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஸோ இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். எஸ்பெஷலி வந்து இந்த கழுத்தோட முன்பகுதி சைட்லேயும் கழுத்தோட பேக் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் அதை ஒரு பெரிய விஷயமாகவே கவனிச்சிருக்க மாட்டோம். பட் என்னைக்காவது வந்து ஒரு டீப் நெக் வச்சுருக்கிற ஏதோ ஒரு ப்ளவுஸோ இல்லை வந்து ஒரு கிளாத்தோ யூஸ் பண்ணும்போது தான் ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்பியரன்ஸாக ரொம்ப டார்க்காக தெரியும். அதே மாதிரி முகத்தில் வந்து இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்க்ரப்பாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு கசகசா ஸ்க்ரப்பிங்க்கு முல்தானி மெட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரைட் கொடுக்கறதுக்கு, அதாவது வந்து டெட் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி நல்ல ஒரு பளிச்சுன்னு ஒரு ஸ்கின் டோன் வந்து கொடுக்கும். கஸ்தூரி மஞ்சளோட பெனிஃபிட்ஸை நான் சொல்லவே தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து எல்லாருக்கும் தெரியும். தேன், பால் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாய்ஸ்சரைசிங் ஏஜென்ட். ஏன்னா முல்தானி மெட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ட்ரைனஸ் கொடுக்கும். இன்கேஸ் ரொம்ப வந்து ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க முல்தானி மெட்டி அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் நம்ம தேன் பால் சேர்த்துருக்கனால தாராளமாக வந்து ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க கூட யூஸ் பண்ணலாம். நம்ம ஒரு சொட்டு வந்து விட்டமின் இ ஆயிலும் போட்டிருக்கோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகாது. கண்டிப்பாக இந்த பேக் வந்து வீட்டில் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்லி வந்து 2 தடவை போட்டாலே போதுங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இதை வந்து இந்த பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.